இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, தந்தை மகன் தூய ஆவியினுடைய அருளிலும் ஆசியிலும் நீங்கள் ஒவ்வொருவரும் நிலை பெற்று வாழ இன்றைய இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதத்தின் நாளாக அமையட்டும். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள். நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள் இதுதான். நீங்கள் இன்றைய இந்த நாளிலே எவரும் உள்ளம் கலங்க வேண்டாம், என்னிடம் தந்தையிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையோடு நாங்கள் பயணிக்கின்ற பொழுது நாங்கள் கலங்க வேண்டிய அவசியமில்லை, திகிலுற வேண்டிய அவசியமில்லை, ஐயம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை, பீதி அடைய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் ஆண்டவர் என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்ற அந்த ஆழமான நம்பிக்கை எனக்குள் ஆழமாக்கப்பட வேண்டும். அன்று பர்திமேயு, பார்வையற்ற பர்திமேயு இயேசுவை நோக்கி, இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று உரக்க கத்தினார், விசுவாசத்தோடு கத்தினார். அவருடைய கண்கள் திறக்கப்பட்டன. எங்கு சென்றாலும் எங்கு போனாலும் கலக்கங்கள் நிறைந்த உள்ளமா, வேதனைகள் நிறைந்த உள்ளமா, கஷ்டங்கள் நிறைந்த உள்ளமா, சொல்லன்னா துயரங்கள் நிறைந்த உள்ளமா, சொல்லுங்கள், ஆண்டவரை நோக்கி சொல்லுங்கள், இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி விசுவாசத்தோடு செல்லுங்கள். கலக்கம் இருக்காது, ஐயம் இருக்காது, பயம் இருக்காது, பீதி இருக்காது. எல்லாம் சுமைகள் எல்லாம் சுகமான சுமைகளாக மாற்றம் பெறும். ஆகவே இறை நம்பிக்கையோடு தந்தை மீதும் இறைமகனாய் கிறிஸ்து மீதும் தூய ஆவியார் மீதும் நம்பிக்கை கொண்ட உள்ளங்களாக எங்களுடைய வாழ்க்கை பயணத்திலே நாங்கள் பயணமாகுவோம். அன்னை மேரி மூலமாக விசுவாசத்திற்கு எடுத்துக்காட்டான நல்ல உள்ளங்களாக மாற்றம் பெற அன்னை மரியாவோடு சேர்ந்து நாங்கள் பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.